ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். காலத்தினால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் கால பைரவரை எந்த ராசியினர் எப்படி வழிபட வேண்டும் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். ஈசனின் 64 திருவுருவங்களில் ஒன்றாக இருப்பது பைரவர். சனி பகவானின் குருவாக திகழ்பவர். காலத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் பெற்ற கால பைரவரை முறையாக வணங்கினால் அத்தனை துன்பங்களும் நீங்கும் என்கிறது சாஸ்திரம். ஐப்பசியில் வரும் தேய்பிறை அஷ்டமியில் உதித்த கால பைரவர் நம்முடைய தீர்க்கவே முடியாத பிரச்சனைகளையும் தீர்த்து அருள் புரிவார் என்பது ஐதீகம். இவரை எந்த ராசிக்காரர்கள் எப்படி வழிபட வேண்டும் என்று இப்பதிவில் காண்போம் வாருங்கள். மேஷம் மற்றும் விருச்சிகம். மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் கால பைரவரை செவ்வாய்க்கிழமைகளில் மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் இழந்த செல்வங்கள் திரும்ப கிடைக்கும். செவ்வாயில் வரும் அஷ்டமி திதிகளில் மிளகு தீபம் ஏற்றி பைரவ மூல மந்திரத்தை உச்சரித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கும். ரிஷபம் மற்றும் துலாம். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் காலபைரவரை வெள்ளிக்கிழமைகளில் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வில்வம் மற்றும் செவ்வரளி மலர்கள் சாற்றி வழிபட்டு வந்தால் வறுமை நீங்கி வளமான வாழ்வு அமையும். மிதுனம் மற்றும் கன்னி. மிதுனம் மற்றும் கன்னிராசிக்காரர்கள் காலபைரவரை புதன்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தால் வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். வியாபாரத்தில் விருத்தி கிட்டும். கடகம். கடகராசிக்காரர்கள் காலபைரவரை திங்கட்கிழமைகளில் பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்து புனுகு பூசி நந்தியாவட்டை மலர் சாற்றி வழிபாடு செய்து வந்தால் கண் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். சந்தன காப்பு அணிவித்து வணங்கினால் செல்வம் சேரும். சிம்மம். சிம்மராசிக்காரர்கள் காலபைரவரை ஞாயிற்றுக்கிழமைகளில் திருமண தடையை நீங்க வேண்டிக் கொண்டு ராகு காலத்தில் வடைமாலை சாற்றி ருத்ராட்ச அபிஷேகம் செய்து தீபம் ஏற்றினால் திருமணம் உடனே கைகூடி வரும். தனுசு மற்றும் மீனராசிக்காரர்கள் காலபைரவரை வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் தீய சக்திகள் விலகி நன்மை உண்டாகும். இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்றி பைரவ மூல மந்திரத்தை உச்சரித்து வந்தால் செல்வம் சேரும். மகரம் மற்றும் கும்பம். மகரம் மற்றும் கும்பராசிக்காரர்கள் காலபைரவரை சனிக்கிழமைகளில் தீபம் ஏற்றி செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடுகள் செய்து வந்தால் சனியின் பாதிப்புகள் குறையும். அனைத்து ராசிக்காரர்களும் காலபைரவரை தொடர்ந்து 21 அஷ்டமி திதிகளில் 5 எண்ணெய்கள் கொண்டு 5 தீபம் ஏற்றி பிரார்த்தனைகளை சொல்லி வழிபாடு செய்து வந்தால் அனைத்து துன்பங்களும் நீங்கி சுகமான வாழ்வு கிட்டும் என்பதில் ஐயம் இல்லை. இதுபோன்ற பல ஆன்மீக தகவலுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.